Hi friends, welcome to my channel. இன்றைக்கி கருப்பு கொண்டைக்கடலையும் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சேர்ந்து குருமா வைக்க போகிறேங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. நான் வந்து ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு மேல் தோல் சீவி எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஆனியன், ரெண்டு தக்காளி, அவ்வளோதாங்க. கொண்டைக்கடலை வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நைட்டே ஊற வச்சாச்சு. நீங்கள் எப்போவுமே செய்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சிங்கன்னா போதும். குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். குக்கரில் கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயம் போட்டாச்சுங்க. பட்டை கிராம்பு எல்லாம் வந்து போட்டால் வெடிக்கிறதுக்காக அதுக்கப்புறம் தான் சேர்த்துருக்கேன். நாலு கிராம்பும் ஒரு பட்டை சின்னதாக, கொஞ்சம் சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குக்கரில் செய்யும்போது நம்ம ஒரு மூணு விசில் அந்த மாதிரி விட்டால் நமக்கு டக்குன்னு வேலை ஆகிடும். அதனால தான் நான் குக்கரில் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். இப்போ அதோடவே நம்ம ஊற வச்சுருந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை தனியாக வேகணும்னு அவசியம் இல்லை. இதில் நல்லா வதக்கிட்டாலே ஒரு பாதி குக்கிங் ஆகிடும் நமக்கு. மஞ்சப்பொடி ஒரு கால் டீஸ்பூன், உருளைக்கிழங்கும் அதோடவே சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த முருங்கைக்காயெல்லாம் போட்டு செய்யும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு கத்திரிக்காய் இருந்தது, அதை வந்து எதை வேஸ்ட் பண்ணணும்னு இதோட சேர்த்து போட்டுட்டேன் நான். இந்த குருமா வந்து நம்ம சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உருளைக்கிழங்கு கொண்டைக்கடலை எல்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் மேல் தோல் சுருங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி ஏன் முன்னமே போடலைன்னா காய்கறி எல்லாம் நமக்கு வந்து சீக்கிரம் வதங்காது தக்காளி போட்டுட்டா. அதனால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிட்டோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. சிம்மில் வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டியதை அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து அரை முடி தேங்காய், சின்ன தேங்காவாக இருந்தது அரை முடி தேங்காய் போட்டுக்கிட்டேன். அதோடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு எப்பவுமே அரைக்கும் போது போட்டால் நல்லாயிருக்கும். கசகசா ஒரு ஸ்பூன். கசகசா உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் அதை சேர்த்துக்கலாம். உடச்சக்கல்ல ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சு. உடச்சக்கல்ல வந்து குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்குன்றதுக்காக அதை சேர்த்துக்கிறது. இப்போ இது நல்லா வதங்கினதில் இதை கூட சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரையும் கழுவி தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை சொம்பு அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வந்த உடனே இது நல்லா டக்குன்னு நல்லா வெந்துடும். கொண்டைக்கடலை, உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்து நல்லா வரும்.
குக்கரை மூடியாச்சுங்க. நம்ம பாத்திரத்தில் செய்யும்போது லேட் ஆகும். இந்த மாதிரி குக்கரில் வச்சோம்னா நமக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இன்றைக்கி நான் இந்த குருமா வந்து சப்பாத்திக்காக தான் செஞ்சுருக்கேன். செஞ்சு முடிச்சாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குருமா நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். சப்பாத்திக்கு இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக கிரேவி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் சேர்ந்த ஒரு குருமா ரெடி ஆகிடுச்சு. இந்த குருமா ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னுட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக வந்து மதிய லஞ்சுக்கு என்ன ரெடி பண்ணியிருக்கிறதுன்னு காமிச்சிருக்கிறேன். இன்றைக்கி ரைஸு, சாம்பார், வாழைப்பூ வடை, முருங்கைக்கீரை பொரியல். அவ்வளோதாங்க. பாய்.